முக்கிய காரணங்களில் ஒன்று. இந்த இரண்டாம் பாகத்தில் முதல் பாகத்தை வெற்றி பெற செய்த விஷயங்கள் இடம்பெற்றுள்ளது சிறப்பு. எனினும் தமிழ் ரசிகர்களால் பொறுக்க முடியாத சில விஷயங்களும் படத்தில் இருக்கத்தான் செய்கின்றன. புஷ்பா 2வின் முதல் பாதியில் புஷ்பாவின் வளர்ச்சி, அவரது அடுத்த நோக்கம், அதை நோக்கிய ஓட்டம் என படம் நல்லபடியாக நகர்கிறது. இடைவேளை காட்சிகள் நல்ல கமர்ஷியல் எழுத்தால் ரசிக்கும்படியாக உள்ளதால் ரசிகர்களின் விசிலுக்கு பஞ்சமில்லை. எனினும் அந்த இன்டர்வலை நோக்கி பயணத்தில் வரும் சில ஃபில்ட் வசனங்கள் கதி கலங்க வைக்கின்றன. இது ஒரு தெலுங்கு படம் என்பதை மனதில் வைத்து கொண்டால் அதையும் கடந்து செல்ல முடியும். புஷ்பாவின் வரலாறு காணாத அளவிலான சந்தன கடத்தலை எப்படி காவல்துறை கடந்த சாத்தியமாகிறது என்பதில் புதிய யுக்திகள் எதுவும் இல்லாததால் சிறிய ஏமாற்றம். அது மிகப்பெரிய திட்டம் என்பது பின்னணி இசையில் மட்டுமே தெரிகிறது.